எனக்கு தாலி கிடையாது, தாலி இல்லாம தான் திருமணம் நடந்தது. மாலை மாற்றிக்கொண்டு ராகு கால திருமணம். நம்ம நடிகர் திலகம் sivajiganesan அவர் கூட ஒரு முறை பாராட்டியிருக்காரு. பாராட்டி அப்பாவை வந்து வீட்டுக்கு அழைச்சாரு. வீட்டுக்கு அழைச்சி விருந்து கொடுத்தோம். அரசியலுக்கு வரணும், எல்லாரும் இளைஞர்கள்லாம் வந்தாதான் அது வந்து சிறப்பாக இருக்கும். அரசியல் வந்து ஒன்றும் யாரும் போகக்கூடாத இடம் இல்லையே, அது என்ன அப்படி என்ன சாக்கடையா அப்படி.
ஐயா வந்து இளமை பருவத்தை பற்றிலாம் நீங்கள் நல்லா சொன்னீங்க. ஐயா நூல்களிலே சிறந்த நூல் எதுமா?
மிகச்சிறந்த நூல்னு சொன்னா நல்ல உரைநடை எழுத வேண்டுமா அப்படின்னு ஒரு நூல். அதுல ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐயங்களுக்கு தெளிவு கொடுத்துருக்காங்க. ஐயங்கள்ன்றத துளக்கம்னு சொல்லுவாங்க. லா போடணும், மஞ்சளுக்கு போடுறோம்ல இல், அந்த லா துளக்கம்.
ஆ
துளக்கம்னா ஐயம், அதுக்கு துலக்க துலக்கம் லா துலக்கம், அது வந்து ஐயத்தை தெளிவுபடுத்துறது. அந்த மாதிரி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு துலக்கங்களுக்கு துலக்கம் கொடுத்துருக்காங்க அந்த நூல்ல. ரெண்டு தொகுதியா வந்திருக்குது அது. அதனோட பக்கங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ஆயிரத்தி முந்நூறு பக்கங்கள் இருக்கும் ரெண்டு தொகுதியும் சேர்த்தீங்கன்னா. அதுல எடுத்துக்காட்டா ஒன்று சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இருமா இரும்பூதுன்னு ஒரு சொல் இருக்கு இல்லையா, இரும்பூது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் இரும்பூது எய்தினேன் அப்படின்னு சொல்றாங்க ஒருத்தங்க.
ம்
இப்போ ஒரு நண்பர் வந்து அப்பாவை பார்க்க வர்றாரு. அவர் வந்து, ஐயா நீங்க நலமுடன் இருப்பதை பார்த்து நான் இரும்பூது எய்தினேன் அப்படின்னு சொன்னார். அப்பா கேட்குறாங்க, ஏயா நான் வந்து உடம்பு சரியில்லாமல் படுத்துப்பேன்னு நினச்சியா இரும்பூது எய்தினேன்னு சொல்றியே, இரும்பூதுன்னா உனக்கு பொருள் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் வந்து மகிழ்ச்சி ஐயா, இல்லை இரும்பூதுன்னா வியப்பு, நான் நலமுடன் இருப்பது உனக்கு வியப்பு தருதுன்னா நான் நலமுடன் இருக்க மாட்டேன்னு எண்ணி வந்திருக்க இல்லையா நீனு அப்படின்னு அந்த சொல்லோட பொருளை சரியா புரிஞ்சுக்கணும்னு அந்த அந்த நல்ல உரைநடையில அதுவும் எழுதியிருக்காங்க.
வியப்பு. ஓ Super super.
இப்போ உதவாக்கரை அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. திட்டுவாங்க பிள்ளைங்களை, நீ ஒரு உதவாக்கரைன்னு.
ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்படி உதவாக்கரைன்னு சொல்றாங்க, எதுக்காக அப்படி திட்டுறாங்க அப்படின்னு கேட்குறாங்க. வினா எழுப்பி அவங்களே விடையும் சொல்றாங்க.
ம்
இப்போ ஆ ஆத்துக்கு ரெண்டு பக்கமும் கரை இருக்கும். பெரிய வெள்ளம் வரும்போது சாதாரண நாள்ல அந்த கரைக்கு நடுவுல தண்ணி ஓடும்.
ம்
வெள்ளம் வரும்போது கரையை உடைச்சிக்கிட்டு ரெண்டு பக்கமும் ஊருக்குள்ள வெள்ளம் வந்துடும். அப்ப அந்த கரை பயன்படலை இல்லையா, அதுதான் உதவாக்கரை. அந்த மாதிரி பயன்படாத மகன் இருந்தா அவனையும் உதவாக்கரைன்னு திட்டுறோம் அப்படின்னு அதுக்கு விளக்கம் கொடுப்பாங்க.
இது உண்மையிலேயே அர்த்தம் யாருக்கும் தெரியாது, இப்போ தெரியும்.
தெரியாது தெரியாது உதவாக்கரைன்னு திட்டுவாங்களே தவிர எதுக்காக உதவாக்கரைன்னு திட்டுறாங்க அப்படின்னு தெரியாது. அந்த மாதிரி அதுக்கு ஒரு விளக்கமும் அப்பா கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி தான் நிறைய சொற்களுக்கு அப்புறம் மரபு சார்ந்து இருக்கணும் எல்லாமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மொழிக்கு வந்து மரபு ரொம்பவும் முக்கியம்.
சொல்லுங்க மேடம்.
மரபு வந்து தெரிஞ்சதுன்னா அந்த மொழி வந்து நமக்கு புரியாது. இப்போ ஒருத்தர் மாடுன்னு சொல்றத நான் ஆடுன்னு தான் சொல்லுவேன்னு சொன்னார்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அவர் எதை சொல்றாருன்னு எப்படி புரியும்? முன்னோர்கள் என்ன சொன்னாங்களோ அதையே தான் நம்ம பின், அதான் மரபு. மாடுனா அது மாடு தான், ஆடுனா அது ஆடு தான், அந்த மாதிரி தான் சொல்லணும். அந்த மாதிரி தான் எல்லா வாக்கியங்களும் அமைப்புகளும் மரபுப்படி இருக்க வேண்டும். நம் முன்னோர்கள் எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி தான் நம்முடைய நம்மளும் அதை பின்பற்றணும். அதுதான் மரபுங்கிறது. நான் வந்து அதெல்லாம் செய்ய மாட்டேன், நான் மாற்றி தான் சொல்லுவேன்னா ஒருத்தருக்கும் யார் என்ன சொல்றா ஏதுன்னு புரியாது. மரபு நிலை திரியின் பிரிது பெரிதாகும் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருக்கார். அப்போ எப்பொருள் எச்சொலின் எவ்வாறு உயர்ந்தோர் செப்பினர் அப்படி செப்புதல் மரபு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இப்ப பசுங்கன்று அப்படிங்கிறோம், ஆட்டுக்குட்டி அப்படிங்கிறோம். யாரும் அதை மாத்தி சொல்லி நம்ம கேட்டதில்லை. பசுங்கன்றத பசுக்குட்டி, ஆட்டுக்கன்று அப்படின்னு யாரும் சொன்னதில்லை. அது அப்படியே மரபுப்படி அப்படியே தானே வந்துட்டு இருக்கு, அது சரியா தானே வருது. அதே மாதிரி தானே எல்லாமே வரணும். ஏன் தண்ணி சாப்பிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தண்ணி சாப்பிட்டான், தண்ணி சாப்பிடு, ஏன் தண்ணி குடிச்சான்னு சொன்னா என்ன தப்பு? அதாவது குடி குடிக்கிறவன் குடிக்கிறான்றதுக்காக தண்ணி குடிச்சாலும் தப்புன்னு நம்ம நினைக்கிறோமா? அப்போ தண்ணி குடின்னு தானே சொல்லணும். காப்பி சாப்பிடு அப்படிம்பாங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க அதை. காப்பி குடின்னு சொல்ல மாட்டாங்க.
அது நடைமுறையில் இருக்கு, நடைமுறையில் இருக்கு.
அதை எப்படி அதை எப்படி சாப்பிட முடியும்?
காபி சாப்பிடு,
அப்ப நாளைக்கு வந்து எல்லாத்தையுமே அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இப்போ சாப்பாடு குடிச்சான் அப்படின்னு சொல்றதா? எது எதுக்கு எது எது சொல்லணும் மரபு இருக்கோ, எது எதுக்கு எது எது இருக்கோ.
அது பொருந்தாத.
இப்போ வேர்க்கடலைன்னா தின்றான், உணவு சாப்பிட்டான், நீர் பருகினான் அல்லது குடித்தான், அப்படிதான் சொல்லணும் இல்லையா? அப்போ தேன் இருந்ததுன்னா நக்கினான். அதான் தமிழ் மரபு. மரபு காப்பாற்றப்பட வேண்டும். இல்லைன்னா அது வந்து நம்ம என்ன சொல்றோங்கிறதே பிற்கால சந்ததியினருக்கு புரியாம போயிடுங்கிறது அப்பாவோட கருத்து. அதனால மரபுங்கிறது மிகவும் இன்றியமையாதது. அப்போ ஒருத்தர் வந்து தனது சுற்றுப்பயணத்தை சிங்கப்பூர் பிரதமர் முடித்து கொண்டார் அப்படின்னு ஒரு தொடர் எழுதியிருக்காங்க. இதுல என்ன தவறுன்னு நீங்க எண்ணி பார்த்தீங்கன்னா ஒண்ணும் இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. முடித்து கொண்டார் அப்படிங்கும்போது அதுல வந்து அர்விகுதி வருது. அப்போ தனதுன்னு வருது. தனதுன்னா முடித்து கொண்டான், இல்ல முடித்து கொண்டதோ ஏதோ ஒன்னதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ தமதுன்னு சொன்னாதான் முடித்து கொண்டார் அப்படின்னு நீங்க உயர்ந்த நிலையில சொல்ல முடியும். அதனால அது சொல்றாங்க, தனதுன்னு அங்க போ சொல்லக்கூடாது, தமதுன்னு சொல்லணும். தமது சுற்றுப்பயணத்தை சிங்கப்பூர் பிரதமர் முடித்து கொண்டார். இதுதான் மரபு, தமிழ் மரபு அப்படின்னு அந்த திருத்தமெல்லாம் அப்பா வந்து இந்த மரபுங்கிற ஒரு பகுதியில நல்ல உரைநடை எழுத வேண்டுமா என்ற நூல்ல அதெல்லாம் சொல்றாங்க. இந்த மாதிரி வாக்கிய அமைப்பு, அதெல்லாம் தொடர் அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பத்தியும் அப்பா வந்து அதுல பேசியிருக்காங்க. அது வந்து ரொம்ப எழுத்தாளர்களுக்கெல்லாம் ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு நூல் அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப அது உறுதியாக நான் சொல்லலாம். இன்னொரு நூல் அப்பாவோட பெரும் முயற்சின்னு சொன்னீங்கன்னா பெரியாரை கேளுங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கு. பெரியாரை கேளுங்கள்ல பெரியாரோட கருத்துக்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு சாதியை பத்தி தந்தை பெரியார் என்ன சொல்லியிருக்காருன்னு அது ஒரு இருக்கும் விடை. அந்த விடைக்கு ஏற்ற வினாவை அப்பா தயாரிச்சிருப்பாங்க.
ம்.
ஐயா சாதியை பத்தி சொல்லுங்க ஐயா அப்படின்னு வினா இருக்கும். அதற்கு தந்தை பெரியார் சொன்ன கருத்து அப்படியே எடுத்து மாறாமல் அப்படியே இருக்கும். அது
ஓ, எல்லா பெரியார் சொன்ன வார்த்தைகள்லாம் நினைவு வச்சுட்டு அதை எழுதியிருக்காங்க.
அப்படியே அப்படியே இருக்கும். அதை தொகுத்திருப்பாங்க, தலைப்பு வாரியா தொகுத்திருக்காங்க. அந்த ஒவ்வொரு பகுதிக்கும் வினா இருக்கும். அப் வினா மட்டும் அப்பா எழுதுனது. அது வந்து தமிழ்நாடு அரசு சிறந்த நூலுக்கு ஒரு ஆண்டு பரிசு கிடைச்சிருக்கு அந்த நூலுக்கு, பெரியாரை கேளுங்கள் நூல்.
ஓ
அதே போல பெரியார் கணினின்னு ஒரு நூல் இருக்கு. அந்த கணினியில எங்கன்னா எங்க வேணாலும் இந்த க இப்போ கம்ப்யூட்டர்லேருந்து நீங்க ஒன்று தேடி எடுக்கணும்னா ஒரு ஒரு கோட் வேர்ட் போட்டு அப்படி எடுக்கிறோம் இல்லையா, அது போல தந்தை பெரியார் சொன்ன கருத்துக்கள்ல என்னென்ன உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் அந்த ஒரு சொல் போட்டாலே அந்த இடத்துல இருக்கும்ன்ற மாதிரி அதை அமைச்சிருக்காங்க. அகரவரிசைப்படுத்தி தலைப்பு வாரியா அதை போட்டிருக்காங்க. பின்னாடியும் அது வந்து அட்டவணை கொடுத்துருக்காங்க. இது இது இங்கே இங்கே அப்படின்னு அது கொடுத்துருக்காங்க தலைப்பு அதுக்கு. அது வந்து இப்போ தந்தை பெரியார் வந்து சாதியை பத்தி என்ன சொல்லிருக்காங்க, சாதி அப்படின்னு கொடுத்துருந்தா இத்தனாவது பக்கத்துல எல்லாம் சாதியை பத்தி இருக்கு அப்படின்னு இருக்கும். நீங்க அந்த பக்கத்தெல்லாம் பாத்தீங்கன்னா தந்தை பெரியார் சாதியை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு அப்படின்னு அதுல இருந்து எடுத்துக்கலாம்.
ஓ நல்லா இருக்கு மேடம்.
அதான் கணினி போல அது பயன்படும். அதுக்காக பெரியார் கணினி அப்படின்னு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. இந்த நூல்கள்லாம் ரொம்ப அப்பாவோட பெரும் முயற்சியினால வந்தது. இது வந்து இந்த இங்க இந்த பெரியாரை கேளுங்களோ பெரியார் கணினியோ பார்த்தீங்கன்னா அப்பா வந்து முதல்ல அந்த பெரியாரோட கருத்துக்கள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எழுதி அதை கத்திரிக்கோல் வச்சு வெட்டி வெட்டி எடுத்து தலைப்பு வாரியா பிரிச்சு அதுக்கப்புறம் அகரவரிசைப்படுத்துறது எப்படி ஒரு கணினி செய்ய வேண்டிய அவங்க மட்டுமே தனியா செஞ்சிருக்காங்க.
சொல்லுங்கம்மா.
சுத்தி பாத்திரம் வச்சுக்குவாங்க, பாத்திரத்தை வச்சுட்டு ஆனா வர்றதெல்லாம் பிரிச்சு அதுல போடுறது. அந்த மாதிரி அந்த மாதிரி உட்காந்து பல நாட்கள் வேலை செஞ்சிருக்காங்க. அவங்களே தனியா செஞ்சிருக்காங்க. நாங்கெல்லாம் பணியில இருந்தோம். நாங்க அதுக்கெல்லாம் பெரிய உதவியெல்லாம் செய்யவே இல்லை. நல்ல உரைநடைக்கு மட்டும் நானும் தங்கையும் சேர்ந்து அதை வந்து அகர வரிசைப்படுத்தி கொடுத்தோம். அது மட்டும் நாங்க பண்ணி கொடுத்தோம். அது மட்டும்தான் நாங்க பண்ணோம். மத்தெல்லாம் அப்பாவே தான் முயற்சி. வீட்டுல எந்நேரமும் இந்த எழுத்து பணி தான். அது ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. அது வந்து உண்மையாவே நல்ல உரைநடை எழுத வேண்டுமோ எழுத்தாளர்களுக்கு ஒரு பொக்கிஷம். திராவிட பெரியாரை கேளுங்கள்லாம் இப்ப நம்ம கவிஞர் கலிபூங்குன்றன் கூட எப்பவும் கையில வச்சிருப்பாரு. இதை பார்த்தா போதும், கணினியை பார்த்தா போதும் அப்படின்னுட்டு ஏதாவதுன்னா உடனே அதுல எடுத்து பார்ப்பாங்க அவங்களே திராவிட கழகத்திலே. அந்த அளவுக்கு அது ஒரு சிறப்பான பணியா அப்பா.
அம்மா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நிறைய ஐயா பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க, புத்தகத்தை பற்றியெல்லாம் நல்லா சொல்லிட்டு இருக்கீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நடைமுறையில் சொ சொல்லும் போது மரபை பற்றி எல்லாம் நிறைய சொன்னீங்க.
ம்
மரபு சொல்லும் போது இப்போது மரபெல்லாம் அப்படியே மா நிறைய மாறிட்டு இருக்கு.
ஆமா
எக்ஸாம்பிள் பார்க்க போனீங்கன்னா, இப்போ சில காலத்துக்கு முன்னாடி இருக்கிற அம்மாங்கெல்லாம் என்ன சொன்னாங்க, புருஷன் பேரையே சொல்ல மாட்டாங்க,
ஆமா.
யார் கேட்டாலும் சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த காலத்தில் காலகட்டத்தில் இருக்கிற தாய்மார்கள்லாம் அம்மாங்கெல்லாம் மகளிர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, புருஷன் பேரை சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வாங்க போங்கன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. ம் பேரே சொல்லாதவங்க வாங்க போங்கன்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பேரை சொல்ல ஆரம்பித்தாங்க. இப்போ வாடா போடான்றாங்க. இப்போ இதில் மரபு ரொம்ப மாறி இருக்கம்மா, இதை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இது மரபுன்னு யாரும் எழுதி வைக்கலீங்களே.
ம்
தொல்காப்பியர் மரபு பத்தி எழுதி வச்சிருக்காரு, நீங்க அதை தான் மாத்தக்கூடாதுன்னு சொல்றாங்க அப்பா. இது வந்து மரபுன்னு யாரும் எழுதி வைக்கலையே.
நீங்கள் சொல்கிறது புரியுதுமா? ம்
மரபுங்கிறது இது வந்து வழக்கம், உங்க வழக்க வழி வழியா வழக்கத்துல வர்றது தான் அது.
ஓ
அந்த காலத்துல எப்படி இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாதே.
ம்
அரசர்களும் இதுவும் இருந்தவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னு தெரியாது இல்லையா உங்களுக்கு? நீங்க பாக்குறது வந்து இப்ப இந்த உங்க அப்பாவையோ அதுக்கு முந்தின தலைமுறையோ பாக்குறீங்க.
ஓ போ புரியுதுமா. மரபு வேற வழக்கம் வேறன்னு சொல்கிறீங்க.
ஆமா ஆமா, இது மரபு கிடையாது, இது வந்து வழக்கம் தான்.
ம்
அவங்க வந்து தலைமுறை தலைமுறை அந்த மாதிரி.
ம்
அது ஒரு பெண்ணடிமைத்தனம், ஆணாதிக்க இதுதான் அது சொல்லணும்னா அப்படிதான் நான் சொல்றேன்.
ம்
ஆண்கள் வந்து விரும்புறாங்களோ இல்லையோ, விரும்புறது இல்லை.
ம்
அவங்க வந்து இப்போ வாடான்னு சொன்னா விரும்புவாங்களா? விரும்ப மாட்டாங்க.
விரும்புகிறாங்க மேடம், எல்லாம் சிரிச்சு ஜாலியாக தானே இருக்காங்க வாழ்க்கையில்.
ஆ இப்போ வந்து அவங்க அந்த காதலர்களா இருக்கவங்க எல்லாம் பேசிக்கிறாங்க அந்த மாதிரி.
ஆனால் இதில் கேட்கறதுக்கு நல்லாவும் இருக்குது, ஜாலியாகவும் இருக்குது, பார்க்குறதுக்கு.
ஆமா, அப்புறம் என்ன? அப்போ ஆண் உயர்ந்தவன் பெண் தாழ்ந்தவள்னும் போது தானே நீங்க வந்து அந்த மரியாதை கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க.
ம் இல்லை, இப்படி வாழா போடாத போது உயர்ந்தது வந்து தாழ்ந்தவங்க இல்லையே, சமமாக இருக்குல்ல, அதை நம்ம வரவேற்கணும் தான் தோணுது.
ஆ ரெண்டு பேரும் சமம்னு ஆயிடுது. ஆமா, அதுதான் தந்தை பெரியார் சொன்னதும் அதானே. ஆணும் பெண்ணும் சமம் தானே அவர் சொல்றாரு. எதுவும் உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்கன்னு கிடையாதுன்னு தானே சொல்றாரு. அதனால தானே தாலியே கூடாதுங்கிறாரு பெரியார். வந்து தாலியே கூடாதுன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? பெண்ணை அடிமைப்படுத்தாதீங்கன்னு தானே. மாலை மட்டும் மாற்றுங்க, ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி. அப்போ ஆணும் ஒரு தாலி கட்டிக்கணும்ல, பெண் தாலி கட்டிக்கிட்டா இவ திருமணம் ஆனவன் தெரியணும் அப்படிங்கிறாங்கல்ல. அப்போ ஆணுக்கு தெரிய வேண்டாமா திருமணம் ஆயிடுச்சா இல்லையாங்கிறது? அதுதான் பெரியார் சொல்றாரு. அதுதான் பெரியாரோட கருத்தும், அதுதான் சமம்ங்கிறது தான்.
நீங்கள் சொல்கிறது புரியுதுமா? இந்த தாலின்றது ஒரு ஒரு மாட்டுக்கு கட்டுற கயிறுன்னு நிறைய பேர் பேசியிருக்காங்க. மாட்டுக்கு எப்படி கயிறை கட்டுறாங்களோ அது மாதிரி பெண்களுக்கு கயிறை கட்டுறாங்கன்னு சொன்னாங்க.
ஆமா,
அது ஏற்றுக்கக்கூடியதா ஏற்றுக்கக்கூடியதான்னு தெரியல.
இப்ப எங்க திருமணமே நான் சொல்றேன், எனக்கு தாலி கிடையாது. தாலி இல்லாம தான் திருமணம் நடந்தது. மாலை மாற்றிக்கொண்டு ராகு கால திருமணம்.
ஞாயிற்றுக்கிழமை நாலரை மணிக்கு எங்கள் திருமணம் நடந்தது. அப்பா வந்து அழைப்புதெல்லாம் என்ன போட்டாங்கன்னா நாலு ஞாயிற்றுக்கிழமை நாலு மணின்னு போட்டாங்க. ஏன்னா எங்கள் பாட்டியெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, ராகு காலத்தில் பண்ணுறதுன்னா ஒத்து இதுக்கே ஒத்துக்க மாட்டாங்க. நாலு மணின்னு போட்டுட்டு வரவேற்புரை அப்பா வந்து அரை மணி நேரம் பேசினாங்க திருமணத்துக்கு வரவேற்புரை. ஆசிரியர் ஐயா தான் தலைமை அதுக்கு. அப்போது அரை மணி நேரம் பேசி சரியாக நாலரை மணிக்கு எங்கள் திருமணம். வெறும் மாலை மட்டும்தான் மாட்டிக்கிறோம், ஒரு சங்கிலி கூட போடலை, சங்கிலி கூட கிடையாது, வெறும் மாலை மாற்ற நல்லா தான் இருந்தோம், நல்லா தான் வாழ்ந்தோம். இரண்டு பிள்ளைகளை பெற்றோம், அவங்களுக்கு திருமணம்லாம் செய்து வைத்தோம். அப்போ அந்த பேர பிள்ளைகள்லாம் இருக்காங்க. தாலி இல்லாதனால ஒன்றும் ஆயிடலையே,
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமா. நான் கூட கல்யாணம் பண்ணும்போது நான் ஒரு தனியாக ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக ஒரு கார்டு போட்டேன். அந்தணரை வைத்து மந்திரம் சொல்வதை விட மந்தனரின் நாவின் நல்வாழ்த்தை பெரிதென மதித்து உங்கள் பாதங்கள் எங்கள் இல்வாழ்க்கை பந்தலில் பட வாழ்த்துங்கள் என்று அழைக்கிறோம்னு
சிறப்பாக இருக்கு.
போட்டு தான் கல்யாணம் பண்ணேன். திருமணம் ஐயர் இல்லாமல் தான் பண்ணேன். எங்கள் அப்பா அம்மா தாலி எடுத்து கொடுத்தாங்க.
ம் ம்
நிறைய விஐபிங்க வந்தாங்க, எம்எல்ஏ, எம்பி.
ம்
அப்போ அந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் பெரியவங்க இருந்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து வந்து திருமணத்தை நடத்தி வச்சாங்க. நானும் அப்படி தான் பண்ணேன் திருமணத்தை.
ம்
இந்த நேரத்தில் பகிர்ந்துக்கிறது எனக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குது உங்கள் கூட இணைஞ்சி.
ஆமாம்
அப்பா கூட நீங்கள் பண்ணதெல்லாம் நிறைய பணிகள் பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
நீங்கள் படித்தது என்னவோ ஒரு இளநிலை தான், ஆனால் ஒரு பெரிய புலமை வாய்ந்த
ம் ஆமாம்.
ஒரு பெண்ணாக நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க. புலமை, பெரிய புலமை வாய்ந்தவங்களா.
அது அப்பாவோட தொடர்புனால எனக்கு வந்தது. அப்பாவே சொல்லியிருக்காங்க, இது வேண்மாள் பாதி புலவர் அப்படிம்பாங்க.
ம்
அப்பாவோட எழுத்தெல்லாம் படிச்சு படிச்சு நமக்குமே கொஞ்சம் அந்த அறிவு வரும் இல்லையா?
ம் வேண்மாள்னு பேர் வச்சிருக்காரு அப்பா.
ம்
எந்த இதுக்கு வேண்மாள்னா என்ன அர்த்தம் மேடம்?
வேண்மாள்னா சேரன் செங்குட்டுவனோட அவரோட மனைவி பேர் வேண்மாள், அந்த ராணி பேர் வேண்மாள். இந்த ராஜா ராணின்னு ஒரு படம் இருந்திருக்கும், அது பார்த்துருப்பாங்க. எனக்கு சிவாஜி கணேசன் வந்து சேரன் செங்குட்டு, ஆமாம் சேரன் செங்குட்டுவரை நடிப்பார்.
பழைய படம், பழைய படமா அது? ம் ம்
அப்போ அவங்க வந்து இந்த கண்ணகி வந்துட்டு போனான்னு ஒரு செய்தி வரும், அதுக்காக அங்கே போய் பார்க்க போவாங்க. அப்போ அவர் வேண்மாள் அப்படின்னு தன்னோட மனைவியை கூப்பிடுற மாதிரி அந்த படத்தில் வரும்.
ஓ, வேண்மாள்னு.
ஆமாம், அந்த படத்தில் வரும். அது நான் அதை சொன்னால் எல்லாருக்கும் தெரியுமேன்றதுக்காக நான் சொல்கிறது உண்டு. இல்லைன்னா என்னோட பேர் வந்து எல்லாரும் கேட்பாங்க.
ஓ,
நீங்கள் கேட்பது போல கல்லூரியிலையும் சரி அலுவலகத்திலையும் சரி, உன் பேர் என்னம்மா பொருள், வேண்மாள்னா என்ன? பேரை வந்து சரியாக சொல்கிறவங்க ரொம்ப குறைவு. வெண்மாள்பாங்க, அந்த மாதிரிலாம் தான் சொல்லுவாங்க. நான் திருத்திக்கிட்டே இருப்பேன், என் பேர் வேண்மாள். அது வந்து இது ஒரு பணி எனக்கு, எங்கே போனாலும் என்னுடைய பேரை எப்படி சொல்லணும் அப்படின்னு நான் சொல்லித்தரணும் அவங்களுக்கு. அப்புறம் அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு சொல்லித்தரணும்.
அம்மா, புலவர் ஐயா நன்னன் அவர்கள் வந்து டிடியில் ஒரு பன்னெண்டு வருஷமாக பணியாற்றினாங்க. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துல நம்ம சென்னையில் வந்து தூர்தர்ஷன்னு தொடங்கினாங்க, சென்னை தொலைக்காட்சி. அப்போவே அந்த வாழ்க்கை கல்வி அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியில் எண்ணும் எழுத்தும் அப்படிங்கிற ஒரு பகுதியில் அப்பா வந்து தமிழ் சொல்லிக் கொடுப்பாங்க, முதியவர்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுன்ட்டு. அதில் ரொம்ப புகழ்பெற்று இருந்தாங்க. அப்போது எல்லாரும் அதை பிறமொழியாளர்களும் சரி, எழுத படிக்க தெரியாதவங்களும் எல்லாருமே அதை வந்து ஆர்வமோடு பார்ப்பாங்க. அதில் வந்து அப்பா வந்து ஆ இப்படி போடுங்க, ஆ வந்து ஒரு சுழி போட்டு இப்படி போட்டு அப்படி க மேலே கொண்டு வந்து அப்படி போடுங்க அப்படி சொல்லுவாங்க. என்ன நீ பார்த்து எழுது, அங்கங்கே பக்கத்து ஸ்லேட்டை பார்க்குற, ஒழுங்கா எழுது அப்படிம்பாங்க. அங்கே யாருமே பின்னாடி கிடையாது, ஆனால் அவங்க சொல்கிற மாதிரி அவங்கள வந்து சொல்லுவாங்க. ஒரு நடிப்பு போல அது இருந்தது.
ம்
அது வந்து தமிழ்நாட்டில் எல்லோருமே பாராட்டுவாங்க. நம்ம நடிகர் திலகம் sivajiganesan அவர் கூட ஒரு முறை பாராட்டியிருக்காரு. பாராட்டி அப்பாவை வந்து வீட்டுக்கு அழைச்சார். வீட்டுக்கு அழைச்சி விருந்து கொடுத்தாரு. நான் வந்தனாலும் திரையில தான் நடிக்கிறேன், நீங்கள் யாருமே இல்லாமல் நீங்கள் வந்து நடித்து அருமையாக நடிக்கிறீங்க ஐயா அப்படின்னு அப்பாவை வந்து அவர் பாராட்டினார் நடிகர் திலகம். அப்படி அந்த தொலைக்காட்சி பணிங்கிறது அப்பாவுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து வேற யாருக்குமே அந்த மாதிரி தூர்தர்ஷனில் கொடுத்தது கிடையாது அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை.
பதினேழு ஆண்டு.
அதன் பிறகு மக்கள் தொலைக்காட்சி வந்தப்போ அதுலேயும் இதை மாதிரி தொடர்ந்து ஒரு மூன்று ஆண்டுகள் போல செய்தாங்க. அதுக்கப்புறம் மலேசியா தொலைக்காட்சியில் அழைத்தாங்க.
ஐயோ.
இங்கே சென்னையில் தொலைக்காட்சியில் பணியாற்றின ராஜாமணிங்கிறவர் தான் அங்கே மலேசியாவுக்கு போயிருந்தார். அவர் வந்து அப்பா இதே மாதிரி நிகழ்ச்சி பண்ணோம் ஐயான்னு சொல்லி மலேசியாவில் போயிட்டு ஒரு ஆண்டுக்கு வேண்டியதெல்லாம் உட்காந்து அங்கே ஒரு மாதம் அங்கே தங்கி இருந்து பதிவு பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்
ஒரு ஆண்டு முழுவதும் அந்த இது வரும். அந்த மாதிரி ஐந்து ஆண்டுகள் போயிட்டு வந்தாங்க மலேசியாவுக்கு.
ம் சரி.
மலேசியாலேயும் அந்த மாதிரி அப்பாவை வந்து தெரியாதவங்களே இல்லாத அளவுக்கு ஆயிடுச்சு. தெருவில் நடந்து போனாலே வந்து வந்து பேசுவாங்களாம் எல்லாரும். அந்த மாதிரி தமிழ் பணி வந்து அப்பா வந்து தொலைக்காட்சி வழியாக தமிழ் பணி அது ரொம்ப சிறப்பாக அப்பா பண்ணாங்க. மக்கள் தொலைக்காட்சியில் எழு எண்ணும் எழுத்தும் கிடையாது. ஆனால் தமிழ் வந்து இந்த மாதிரி நீ ந நல்ல உரைநடை எழுத வேண்டுமா, இப்போ நம்ம பேசணும் இல்லையா, அதில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி சொற்கள்லாம் இப்படி சொல்லணும், இந்த தொடர்கள்லாம் இப்படி இருக்கணும், அதில் உள்ள பிழைகள் என்ன, அதெல்லாம் வந்து சுட்டி காட்டி பேசுவாங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் தமிழ் பண்ணைன்னு ஒன்று நடத்துவாங்க. அப்போ வந்து அவங்க வினாக்கள் கேட்பாங்க நேயர்கள், நேரடி நிகழ்ச்சி. அவங்க கேட்கும்போது அப்பா வந்து அதுக்கு விடைகள் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அதுவும் ஒரு புகழ்பெற்ற நிகழ்ச்சியாக இருந்தது. மூன்று ஆண்டுகள் போல் அது அப்பா செய்தாங்க அந்த நிகழ்ச்சி.
அம்மா, எங்கள் Arivupasi ஊடகத்துக்கு நல்ல உணவையும் விருந்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்பா வாழ்க்கை வரலாறு சொல்லி உங்களை பற்றியும் சொல்லி, அப்பா காலத்துக்கு அப்புறம், மறைவுக்கு அப்புறம் உங்களுடைய பணியும் எழுத்து பணியும் புலவர் ஐயா நன்னன் அவர்களுக்கும் முத்தமிழ் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களுக்கும் நிறைய தொடர்பு இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ, உறுதியா. ஆ, ஆ, கலைஞர் ஐயாவோட அப்பா வந்து ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. அறிவாலயத்துல கலைஞர் உள்ள அறையில இருக்கும்போது அனுமதி இல்லாம அப்பா நேரடியா உள்ள போகலாம், எல்லாருமே அதை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, அங்க வந்து அப்பா எல்லாரும் நிப்பாங்க, அமைச்சர்கள்லேருந்து எல்லாரும் நின்றுட்டு இருப்பாங்க. யாராவது முக்கியமான அரசு அதிகாரிகளோ யாரோ பேச வந்தா கூட மற்ற அமைச்சர்கள் அவங்களெல்லாம் கூட வெளியே போக சொன்னா அப்பாவை மட்டும் நீங்க உட்காருங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பாவை மட்டும் அங்கேயே உட்கார சொல்லுவார். அதனால அப்பா எப்பவுமே நெருக்கமாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி க கலைஞர் ஐயா வந்து இந்த திருக்குறள், அப்புறம் தொல்காப்பிய பூங்கா போன்ற இது இது இதுக்கெல்லாம் உரையெல்லாம் எழுதுனாங்க இல்லையா, அதெல்லாம் எழுதும்போது அப்பாவை வந்து அருகில் வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு ஏற்படுற ஐயங்களுக்கெல்லாம் கே கேட்டுக்குவாங்க அப்பாவை, கேட்டுட்டு தான் அதை எழுதுவாங்க. அதுபோல் க காலையில் அஞ்சரை ஆறு மணிக்கெல்லாம் எங்கள் வீட்டில் தொலைபேசி மணி ஒலிச்சா கண்டிப்பாக அது கலைஞர் ஐயா தான் இருக்கும். அவரே நேரடியாக பேசுவார். நாங்கள் தான் எடுப்போம். அப்பா வந்து அறையில் இருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது குளிச்சுட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும் இல்லையா. அப்போ வந்து நாங்கள் போய் தொலைபேசி எடுத்தோன்னா நான் கருணாநிதி பேசுகிறேன் அப்படின்னு அந்த கரகரத்த குரல் கேட்கும். அப்புறம் நன்னன் இல்லையா அப்படிம்பாங்க. அப்பா குளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம சொன்னோன்னா, சரி வந்த உடனே பேச சொல்லுங்க அப்படின்ட்டு வைப்பாரு. வச்சுட்டு ஒரு நிமிடத்துல திருப்பி அடிப்பாரு. நான் இன்னுமா குளிக்கிறாரு அப்படிம்பாரு. அவரோட உடனே அப்ப கேட்டு அப்பவே தெளிவுபடுத்திக்கணும் எந்த ஐயமா இருந்தாலும் அவருக்கு. அந்த மாதிரி ரொம்ப அப்பா இடத்துல ரொம்ப அன்போடையும் இதோடையும் இருப்பாரு. இதுதான் கலைஞர் ஐயாவை பற்றிய செய்திகள் நான் சொல்லணும்னு நினைச்சேன். அடுத்ததா இன்றைய முதல்வர் பத்தியும் நான் வந்து சில செய்திகளை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு விழைகிறேன்.
ம் சொல்லுங்கம்மா.
அவர் வந்து நம்ம முதல்வர் ஐயா வந்து அப்பாவோட மாணவர், மாநில கல்லூரியில படிச்சார். அப்போ வந்து அப்பவே வந்து அவருக்கு அந்த அரசியல் எல்லாம் ஆர்வம் உண்டு. அதனால அது தொடர்பா போயிடுவாரு, கல்லூரிக்கு வந்து வரமாட்டாராம் சரியா. அதனால அப்பா வந்து கலைஞர் ஐயாவை பார்த்து சொல்லியிருக்காரு ஒரு முறை, அவர் வந்து கல்லூரிக்கு ஒழுங்கா வரமாட்டேங்கிறார், கொஞ்சம் சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ணன் தான் சொல்லுவாங்க, சொல்லுங்க அண்ணன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த தலைவர் சொல்லியிருக்காரு, எனக்கு மகன்னா உங்களுக்கும் மகன்தான், நீங்களே கூப்பிட்டு சொல்லுங்க, அவர் கண்டிக்கிற உரிமை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த மாதிரி அவரோட உரிமையோட அவர் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து அந்த இவரும் வந்து நம்ம முதல்வரும் அப்பா உடம்பு சரியில்லாதப்பெல்லாம் வீட்டுக்கே வந்திருக்காரு, உடல்நிலை சரியில்லாத போது. அப்போ கேட்டாங்க, அப்பா எப்படி உங்களுக்கு தெரியும், நான் சொல்லலையே எனக்கு உடம்பு சரியில்லைன்னு. இல்லை, நீங்கள் ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை என்கிட்ட எப்படியாவது பேசுவீங்க, இந்த கூட்டம் நல்லா பேசுனேன், இதை நல்லா பேசுனேன், அதெல்லாம் சொல்லுவீங்க. என்ன ஒரு வாரமாக எதுவுமே தொலைபேசியே வரலையே ஐயா கிட்டேருந்து, ஒருவேளை உடம்பு சரியில்லையோ அப்படின்னு தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னார். அதுபோல் ரொம்ப அன்பாக இருப்பார். இப்போ இந்த நூற்றாண்டு விழா அப்பா மறைந்த பிறகு அப்பா இறந்த போதும் வந்திருந்தார். வீட்டுக்கு வந்துட்டு மாலையெல்லாம் வச்சுட்டு கீழே வந்து எல்லாரும் உட்கார்ந்து நாற்காலிலாம் போட்டிருந்தோம். அங்கே ஒரு மணி நேரம் வந்திருந்தார். அப்பா இறந்த போது ஒரு மணி நேரம் இருந்துட்டு தான் அவர் போனார். அப்புறம் இப்போ நூற்றாண்டு விழா அப்பாவுக்கு வந்தது. அப்போ போய் நாங்கள் அறிவாலயத்தில் போயிட்டு முதல்வர் வந்து நடத்தி, அப்போ முதல்வர் ஆயிட்டார், நடத்தி தரணும்னு கேட்கறதுக்காகவும் போனோம். முதல்ல அம்மா சொல்லுங்கன்னா அம்மா சொல்லலை, அம்மாவுக்கு தயக்கமாக இருக்குது சொல்கிறதுக்கு. அம்மா இப்படி முன்னாடி நிற்கிறாங்க, நான் பின்னாடி நின்னேன். நான் தான் சொன்னேன், அப்பாவுக்கு நூற்றாண்டு விழாங்க ஐயா, நீங்கள் வரணும். இன்னும் இப்போ தானே பிப்ரவரி மாதம் தானே, ஜூலை தானே அப்படின்னாரு. அம்மா சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அப்போது அவங்க தான் உடம்பு சரியில்லைல்ல, அவங்கள எதுக்கு வற்புறுத்துறீங்க அப்படின்னாரு. அதுக்குள்ளே அம்மா வந்து கையை அப்படி கூப்பி, ஐயா ஐயாவுக்கு வந்து நூற்றாண்டு விழா வந்து நீங்கள் தான் வந்து நடத்தி தரணும் அப்படின்னாரு. அவ்வளோதான். அம்மா கையை அப்படியே பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்டு அவர் இவர்கிட்ட உதவியாளரை கூப்பிட்டு, குறிச்சிக்கோயா, ஜூலை முப்பது தானே குறிச்சிக்கோ அப்படின்ட்டார். உடனே அப்புறம் வந்தார். நூற்றாண்டு விழாவுக்கு வந்து நான் வந்து கோ அரை மணி நேரம் தான் இருப்பேன்னு முதல்ல சொன்னார். ஆனால் ஒரு மணி நேரத்துக்கு மேலே இருந்து சொற்பொழிவாற்றிட்டு அப்புறம் எங்கள் பேர பிள்ளைகள்லாம், என்னோட பேரன் அவன்லாம் பேசினான், அப்பாவை பற்றி பேசினது, ரெண்டு பேரன்களும் பேசினான்.
ம் சொல்லுங்கம்மா.
அதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஐயா போனாங்க. இப்படி அப்பா மேலே ரொம்ப அன்போட முதல்வர் இன்றளவும் இருக்கார். அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியில தான் அப்பாவோட நூல்கள்லாம் நாட்டுடைமையாக்கப்படும் என்று அறிவித்தார். அதுக்கப்புறம் அதை வந்து தலைமைச் செயலகத்தில் எங்களெல்லாம் அழைச்சி அதுக்கான தொகையை கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அந்த கொடுத்த உடனே அடுத்த நிகழ்ச்சி இருக்கு இருக்குன்னு அதிகாரிகள் சொல்றாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், எல்லாம் காத்திருக்கட்டும், நான் அம்மாவை கூட்டிகிட்டு போயிட்டு அவங்களுக்கெல்லாம் காப்பி வாங்கி கொடுத்துட்டு பேசிட்டு வரேன், அது வரைக்கும் அவங்கெல்லாம் இருக்கட்டும். அடுத்த நிகழ்ச்சி இப்போ இதே மாதிரி அப்போ எங்கள் நிகழ்ச்சி மாதிரி இன்னொரு நிகழ்ச்சி இருக்குது. இப்போ கூட தொலைக்காட்சியில் பார்த்தீங்கன்னா தலைமைச் செயலகத்தில் நடக்கும் எல்லாமே, புத்தக வெளியீடு, பரிசுகள் கொடுத்தல் அப்படின்லாம் நடக்கும் இல்லையா.
சரி சொல்லுங்க சொல்லுங்க. ம்
அப்புறம் எங்களோட அவரோட அறைக்கே கூப்பிட்டு போனார். எங்களுக்கெல்லாம் காப்பி வர வச்சு எல்லாருக்கும் கொடுத்து, அப்புறம் நாங்கள் வெளியில் வந்த உடனே வெளியில் வந்து வாசலில் நின்று வழி அனுப்புனார். வீட்டுக்கு வந்தால் வழி அனுப்புவோம்ல, அந்த மாதிரி வெளியில் நின்று வழி அனுப்பி என்னோட தனி லிஃப்ட் இருக்கு இல்லையா, அதில் அனுப்பு, பொது இதில் அனுப்பாத அப்படின்னு சொல்லி எங்களை அனுப்பி வச்சார். அந்த அளவுக்கு அப்பா மேலே பற்று உள்ளவராக முதல்வர்.
கேட்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குமா.
அதை பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த காலத்து இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன மேடம் சொல்கிறீங்க?
நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, முதல்ல பகுத்தறிவோடு நடந்துக்கிறதுக்கு பழகணும். அவங்க நிறைய மூட நம்பிக்கைகளும் இதுவும் பெருகிட்டு வருது இப்போ. அதெல்லாம் விட்டொழிக்கணும். அப்பா நன்னன் போல சொன்னதெல்லாம் அவங்க படிக்கணும். அதுபோல் தமிழுக்காக இவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும். தமிழில் பேசணும். ரெண்டு பேர் போனால் தமிழில் பேசணும், தமிழில் எழுதணும், தவறில்லாமல் தமிழில் எழுதணும். அதுவும் அப்போ தான் இந்த தமிழ் வாழும். இல்லைன்னா தமிழ் எப்படி உங்களுக்கு வாழும்? நாளைக்கு வந்து நீங்கள் மொழி அழிந்து போயிடுச்சுன்னா நீங்கள் யாருன்னு சொல்லுவீங்க? நமக்கு அடையாளம் என்ன? மொழி தானே. நீ யாருன்னு கேட்டால் தமிழுன்னு சொல்லணும்னா உனக்கு தமிழ் தெரியணுமா இல்லையா? தமிழ் வாழ்ந்தாதான் நீ வாழ முடியும். அது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது சிக்கனம். தந்தை பெரியார் சொன்ன சிக்கனம் வந்து ரொம்ப முக்கியமானது. அனாவசிய செலவுகள் செய்யக்கூடாது, ஆடம்பரங்கள் கூடாது. இதுதான் நான் வந்து இளைஞர்களுக்கு சொல்ற ஒரு அறிவுரையா நினைக்கிறேன்.
நிறைய இளைஞர்கள் இந்த அரசியலில் நுழையிறாங்களா மேடம்?
ம் ஆமா, அரசியலுக்கு வரணும்.
அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
எல்லாரும் இளைஞர்கள்லாம் வந்தாதான் அது வந்து சிறப்பா இருக்கும்.
இலக்கிய பணியிலும் சரி, எழுத்து பணியிலும் சரி, சமுதாய பணியிலும் சரி, ரொம்ப அக்கறை செலுத்தி உழைச்சிட்டு வரீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எங்கள் Arivupasi ஊடகத்துக்கு வந்து இவ்வளோ நேரம் ஐயா புலவர் நன்னன் அவர்களை பற்றியும் உங்களை பற்றியும் எங்களுக்கு விரிவாக எடுத்துரைத்ததற்கு நன்றி. வணங்குகிறேன்.
வணக்கம், நன்றி. எனக்கும் வந்து ஒரு சிறப்பான வாய்ப்பு கிடைச்சிது அப்பாவை பற்றிய நினைவுகள் எல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு, மீண்டும் மீண்டும் நினைத்து பார்ப்பதற்கு அதெல்லாம் ஒரு அருமையான வாய்ப்பு கிடைச்சிது. இல்லைன்னா நான் வந்து இதை பற்றி எல்லா செய்திகளையும் நினைச்சு பார்க்க மாட்டேன் இல்லையா? இப்போ வந்து அது ஒரு வாய்ப்பு எனக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, மனதுக்கு நிறைவா இருக்கு. அப்பாவை பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொண்டதில் நிறைவா இருக்குது. வணக்கம், நன்றி.
மகிழ்ச்சியம்மா. நன்றி அம்மா.